வேதத்தையும் இறை தூதுத்துவத்தையும் ஞானத்தையும் வழங்கியிருக்க அதனை பெற்ற பின்னர், அந்த நபி வந்து ஞானம்னா என்னன்னு தெரியாமல் இருந்தார், வேதம்னா என்னன்னு தெரியாமல் இருந்தார். இதெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் அல்லாவை விட்டு விட்டு எனக்கு அடிமைகளாகி விடுங்கள் என்று மக்களிடம் கூறுவது அவருக்கு அனுமதிக்கப்பட்டதன்று. உங்களுக்கு பார்க்கிறதுக்கு முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடிமையாகி விட்டார்கள் இந்த கூட்டம் அப்படின்னு உங்களுக்கு காட்சி தருது. ஆனால் இவர் வந்து தனக்கு அடிமையாக இவர் ஆக்கலை, நான் தான் இவர்கிட்ட இப்போதைக்கு டெம்பரரியாக அந்த வேலையை கொடுத்துருக்கிறேன். யார்? கிறிஸ்தவர்களுக்கு மெசேஜ் இது. ஏன்னா அங்கே ராங் மெசேஜ் வந்து கன்வே பண்ணிடக்கூடாது இல்லை. பாடுறா, நாங்கள் வந்து ஈசா நபியை வச்சுட்டு இருந்தோம், அவர் ஈசா நபியோடைய அந்த இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு தன்னை வந்து அந்த இடத்துல கிளைம் பண்ணிக்க பார்க்குறாருன்ட்டு வந்துடக்கூடாது. ஏன்னா எல்லா உத்தரவுகளும் இந்த வாயினால் தான் வருது. ஹதீஸ் வந்தாலும் இங்கே இருந்தால் வருது, ஆயத்து வந்தாலும் இங்கே இருந்தால் வருது, ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட்டும் இங்கே இருந்தால் வருது, விளக்கமும் இங்கே இருந்தால் வருது, இவரை புகழ்ந்து இங்கே இருந்தால் வருது, இவரை விமர்சிச்சும் இங்கே இருந்தால் வருது. அப்போது மக்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாம் கிளியர் பண்ணிடுறேன். இங்கே இவருக்கு நீங்கள் அடிமை கிடையாது, ஆக்குறதுக்கு நான் வந்து பர்மிஷனும் கொடுக்கல அப்படின்ட்டு அல்லாஹ் அது சொல்கிறான். அவர் வந்து அப்படி சொல்ல மாட்டார். மாறாக நீங்கள் ஓதிக்கொண்டும் கற்றுக்கொண்டும் கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கும் வேத அறிவுரைகளின் தேட்டப்படி ரப்பானியன்களாக திகழுங்கள், இறைவனுக்குரியவர்களாக ஆகிவிடுங்கள். இதுதான் அவர் சொல்லுவார், அப்படி அவர் சொல்ல மாட்டார் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இன்னைக்கு மனித குலம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து நன்மை தீமை பிரித்து பார்க்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி, அந்த கேப்பபிலிட்டி மனிதனுக்கு இருக்கா? இழந்துட்டானா? இழந்துட்டான். புரியுதா? இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து சில சினிமாக்களில் வந்து டைலாக் வந்து அந்த அரசியல்வாதிகள் பேசுகிறது வந்து இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம நினச்ச இடத்துல இவங்களை செலுத்த முடியுது திசையில். நம்ம லெஃப்ட்டு போகணும்னு நினச்சா இவங்க லெஃப்ட்டு போகிறாங்க. இந்த ஆட்டு விற்கிறதுல ஒரு இருக்கு பாரு ஒரு போதை, அந்த போதை வேறு எதுலேயுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் டைலாக்லாம் அடிக்க வைக்கிறேன். என்ன இப்போ சூர்யாவுடைய அந்த புதுசு அந்த ரெட்ரோ, அதில் அவன் சொல்கிறான் போரில் இருக்கிற போதை வேறு எதுவுமே இல்லை, போர் வரணும் போதும் இந்த டெமோக்ரஸி அவன் சொல்கிறான். ப படத்துக்கும் டெமோக்ரஸிக்கு என்னடா சம்பந்தம்? அட கேங்ஸ்டர் படம் ஒன்று ரவுடிசத்தை பற்றி பேசணும், ஆ இந்த ஏரியா எந்தா உந்தாங்கிறது தான் பிரச்சனையாக இருக்கும் ரவுடிங்களுக்கு. இதுதான் இது. அவன் பேசுகிற டைலாக்ஸ் எப்படி ஹிடன் மெசேஜ் வைக்கிறாங்க. இந்த கே இந்த டெமோக்ரஸி, இந்த அமைதி, இந்த காலையில் சாப்பிட்டு நைட்டு வீட்டுக்கு போய் தூங்குறது, இந்த உலகம்லாம் போர் அடிக்குது.
சீக்கிரம் வா சண்டை போடுவோம் அப்படிங்குது. போ சீக்கிரம் வா சண்டை போடணும், உண்மையான போரில் தான் இன்பம் இருக்குது அப்படிங்கிறான். அப்போ அவன் கேட்குறான், தொடங்கிடலாமா அப்படிங்கிறான். டேய் என்ன ஏ ஏட்டா டெமோக்ரஸிக்கும் உங்கள் படத்துக்கும் என்னடா கான்செப்ட்டு? அந்த படத்தில் அவன் அரசியல்வாதியும் கிடையாது, அந்த ஹீரோ அவன் சட்டை இல்லாமல் எவனோ ஒரு பொறிக்கு மாதிரி இருக்கான். என்ன அவன் வந்து பேசுகிறான் டெமோக்ரஸிங்கிறான் அதுங்கிறான். என்ன என்ன மெசேஜ் அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் அது அது அவங்க கொண்டு போகிறாங்க. அப்போ இன்றைக்கி ஆட்டு மந்தை ஆக்கப்பட்டோமா இல்லையா? முற்றிலும் வந்து அவங்க விரும்புகிற திசையில் நம்ம வந்து யோசிக்கிறோமா இல்லையா? ஒரு விஷயம் நல்லது, அவங்க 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 டியூன் பண்ணால் நாளைக்கு இந்த விஷயம் நல்லதுன்னு அவங்களால ப்ரூவ் பண்ணிட முடியும். மெஜாரிட்டி மக்கள் நாளைக்கு உங்கள்கிட்ட வந்து டிபேட் பண்ணுவாங்க, இது நல்லதும்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட எவ்வளோ தலையில கன்வின்ஸ் பண்ணுங்க ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மொபைல் ஃபோன் வந்ததுலேருந்து இந்த ஃபேக் மீ ஃபேக் நியூஸு, ப்ராப்பகண்டாஸு இது எல்லாம் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டோட்டலாக வந்து என்ன ஆயிடுச்சு, மனிதன் வந்து அவனுடைய அந்த கெப்பாசிட்டியை இழந்துட்டான். இப்போ இந்த கெப்பாசிட்டி இழந்துட்டா என்ன, சரி அல்லாவுக்கு என்ன இங்கே கெட்டு போயிருச்சு? ஒரு விஷயம் நீங்கள் நினச்சி பாருங்க, இங்கே என்ன கெட்டு போயிருச்சு அல்லாவுக்கு? இந்த உலகம் அல்லாஹ் படைச்சது சோதனைக்கு. அப்போ சோதனைங்கிறது அறிவு வந்து சுயமாக செயல்படணும். சுயமாக அறிவு செயல்படுவதை நீங்கள் தடுத்துட்டீங்க அப்படின்னா அல்லாவுடைய சோதனை நின்றும். புரியுதா? இப்போ யோசிக்கிறதுக்கு இங்கே யாருக்காவது இப்போ சொ சொந்த மூளை யாருக்காவது இருக்காப்பா? சொந்தமாக யாராவது சிந்திக்கிறாங்களா? இல்லை. அப்போது சொ சிந்திக்கிற ஆற்றல் நீங்கள் தூக்கிட்டீங்க அப்படின்னா அல்லாவுடைய கேம் வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணிட்டீங்க. அல்லாவுடைய அந்த அந்த பர்பஸை வந்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணிட்டீங்க. அப்போ இனி அல்லாஹ் என்ட்ரி கொடுத்தே ஆகணும். புரியுதா நான் சொல்கிறது? லாஜிக்காக இருக்கா? ஏன்னா இந்த இந்த நன்மை தீமை வந்து புரியணும் மனுஷனுக்கு. இன்றைக்கி எல்லா செலிப்ரிட்டிஸும் இன்றைக்கி என்ன சொல்கிறான், யார் முடிவு பண்ணுவது நல்லது கெட்டதுன்ட்டு. தமிழ் பக்கிசம் வந்து அவர் வந்து அவர் பேசுகிறாரு, பெண்ணை வந்து எல்ஜிபிடி இதெல்லாம் வந்து தீமையான விஷயம்னு நான் சொல்லலை, ஆனால் எனக்கு தீமையாக படுது, ஆனால் அதுக்குன்னு நான் அது தீமைதான் அடித்து சொல்ல மாட்டேன். அவர்னால் கான்ஃபிடென்ஸாக பேச முடியல. ஃபித்ரத்தில் இருக்கிற விஷயம் அவர்னால கான்ஃபிடென்ஸாக பேச முடியல. யாருனால பேச முடியும்? முஸ்லீம்னால மட்டும்தான் பேச முடியும். வஹியுடைய வழிகாட்டுதல். நம்மளும் என்ன பண்ணுறோம், ஒன் பார்ட் ஆஃப் நாலேஜ் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம், அவன் வாங்கி குப்பையில் போட்டுறான். இது தேவையில்லை எங்களுக்கு. முழுசாக கொண்டு வா, எதையாவது ஒரு பேக்கேஜ் கொண்டு வா, ஒரு வாழ்வியலை கொண்டு வா, எடுத்துக்கிறேன். நீ சும்மா இங்கே வந்துட்டு நான் வந்துட்டு நான் குட் பாயாக நடக்கிறது எப்படின்னு மட்டும் நீ இங்கே கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காத. அதுக்கு அந்த லெக்சர் எங்களுக்கு எடுக்காது. புரியுதா? விஜய் கூட என்ன பேசினார் இந்த மாநாட்டில், அட்வைஸ் பண்ணுறது உங்களுக்கு எல்லாம் எரிச்சலாக இருக்குது அப்படிங்கப்பா. அதுதான் அவரும் டியூன் பண்ணுறாரு, அப்படி தான் டியூன் பண்ணுறா அப்படி. அப்போது வரலாற்றில் எப்பயுமே நன்மை தீமையுடைய அந்த இழுபறி வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் நல் அல்லாவுடைய கூட்டத்தினர் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ஒரு பக்கம் ஷைத்தானுடைய கூட்டத்தினர் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இப்போ இந்த இந்த இழுபறி இருக்கிற வரைக்கும் அல்லாஹ் என்ன பண்ணுவான், விட்டு வைப்பான். ஓகே, நம்ம டீமும் வேலை செய்யுது, இந்த டீமும் வேலை செய்யுது. அப்போ இது மிஸ்பேலன்ஸ் ஆகி ரொம்ப டாமினேட் பண்ணி ஒரு ஓவராக ஆயிட்டு நம் நல்ல மக்கள், அதாவது அந்த நபியும் அந்த நபியுடைய வேலையை செய்யக்கூடிய மக்களும் வானத்தை நோக்கி இப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க. அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா அப்போ அல்லாஹ் வந்து பதில் கொடுத்துருவான். நேற்று ஒரு வீடியோ பார்த்தேங்க, ஒரு ஒரு எதிர்கருத்தாளி, சரியா, எதிர்கருத்தாளி, இங்கே யார் எதிர்கருத்தாளி அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க, சரியா. அவர் வந்து பேசுகிறார், என்ன சொல்கிறாருன்னா, முஸ்லீம்களை வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து உங்கள் மதத்தை மட்டும் நீங்கள் காப்பாற்றுறதுக்காக பாடுபடுங்க, அதுக்காக நீங்கள் முயற்சி செய்யுங்க. முஸ்லீம்களை டைவர்ட் பண்ணுறதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, அது ஆல்ரெடி நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, முஸ்லீம்களை எந்த பிளாட்ஃபார்ம் மூலமாக டைவர்ட் பண்ண முடியும்? இந்த ஒரு மூணு ஸ்டெப் இருக்குல்ல எல்லா எல்லா பில்டிங்லேயும், இந்த ஒரு குச்சி கூட வச்சுட்டு அந்த மூணு ஸ்டெப்பு கஷ்டப்பட்டு ஏறுவார்ல, அங்கே நின்றுட்டு தான் வழி கிடக்க முடியும், வேற எங்கேயும் வழி கெடுக்கலாம் முடியாது. அங்கே தான் உங்களுக்கு வந்து உல்டா பட்டி வந்து படா, அங்கே வந்து உங்களுக்கு வந்து ம உங்களுடைய அந்த கரப்ஷன் வந்து அங்கே இருந்தால் உங்களோட உங்களுடைய நம்ம வாஷிங் மிஷின் அங்கே இருக்குது, அங்கே தான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ கொடுக்கப்படும். இப்போது இந்த விஷயத்த அல்லாஹ் வந்து சொல்கிற, இப்போ இந்த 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 மைண்டு வந்து மூளை செலவு இதெல்லாம் நடக்கும்போது அல்லாஹ் வந்து இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தொம்பது அத்தியாயத்தில் அழகாக வந்து அல்லாஹ் அது பட்டியல் போடுறான். மேலும் முளைகளுடைய ஃபிரௌனும் உம்ம ஃபிரௌனுடனும் உம்முடைய இறைவன் எவ்வாறு நடந்து கொண்டான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? ஃபிரௌனை எப்படி நான் டீல் பண்ணேன்னு பார்க்கலையா? அவன் என்ன பண்ணான் அது பார்க்கலையா? படிப்பினே வேண்டாமா? அந்த மக்களோ உலக நாடுகளில் வரம்பு மீறிய செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். பக்கத்து நாட்டில், சொந்த நாட்டில், அக்கம் பக்கம் அவனுக்கு எவ்வளோ ஆற்றல் இருந்ததோ அதை முழுசையும் அவன் என்ன பண்ணான், அதுக்கு அராஜகத்துக்கு பயன்படுத்தினான். அங்கு பெரும் குழப்பத்தை விளைவித்திருந்தார்கள். இது ஒரு பட்டியல். இது நான் பன்னெண்டா பத்தாவது வசனத்திலிருந்து படிக்கிறேன். அல்லாஹ் வந்து அந்த எண்பத்தொம்பது அத்தியாயம் எடுத்து பாருங்க, அந்த ஒன்றுலேருந்தே பட்டியல் போட்டு வருவான், ஒவ்வொரு கேங்காக சொல்லி சொல்லி வருவான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இறுதியில் அவர்கள் மீது உம் இறைவன் தண்டனையின் சாட்டைகளை பொழிந்தான். என்னுடைய சாட்டையை நான் சுழத்துனேன், கடைசியாக நான் தான் வந்து முடிச்சு வைக்க வேண்டியதாக இருந்தது. அல்லாஹ் சொல்கிறான், உண்மை உண்மையில் உம் இறைவன் குறிவைத்து காத்து கொண்டிருக்கிறான். டே, நான் பார்க்காம இல்லை, நான் விட்டு வச்சு நான் நான் ஆப்பு வச்சுட்டு இருக்கிறேன்டா உங்களுக்கு அப்படின்னா, நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் டேட்டு, அந்த டேட்டு வரணும், அந்த டைம் வரணும். நீங்கள் எப்போ நீங்கள் ஓவராக ஆடுவீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த அந்த நாள் வந்து நான் அதுதான் அல்ல இவர் அஞ்சு நாளாக பிரிக்கிறார் பாரு. யார்? ஷா வலில்லா தேல்வி. அல்லாவுடைய நாள் ஐயாமுல்லா, ஐயாமுல்லா. அந்த ஐயாமுல்லா ஒன்று இருக்குது. இந்த சமுதாயத்துக்கு ஒரு ஐயாமுல்லா இருக்குது. அந்த ஐயாமுல்லா எப்போ வருதோ அப்போ அல்லாவுடைய அந்த ஆக்ஷனை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் நான் வந்து அதான் சொல்கிறேன்ல, நான் நான் வந்து யதார்த்தமாக நான் எனக்கு தோணுன விஷயங்களை வச்சு நான் சில நாட்கள் முன்னாடி குரான் கிளாஸில் அதில் எல்லாம் நான் பேசிகிட்டு இருந்தேன். அல்லாஹ் செயலில் இறங்கிட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அல்லாஹ் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் செயலில் இறங்க மாட்டான். பல ஆயிரம் வருஷம், சில நூறு வருடங்கள் கடக்கணும். டெய்லி டெய்லிலாம் அல்லாஹ் வந்து ஹர்க்கத்தில் வந்து வரமாட்டான். டெய்லி டெய்லிலாம் அல்லாஹ் வந்து இந்த நாட்கள் அல்லாவுடைய அந்த பெரிய நாட்கள் வந்து டெய்லி டெய்லிலாம் வராது. ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு வரும், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ஒரு வரும், ஐநூறு வருஷத்துக்கு ஒன்று வரும். என்ன அது மாதிரி நம்ம நான் ஃபீல் பண்ணாது, அது ஃபீல் பண்ணும்போது இன்னொரு